ஹலோ குட்டீஸ், welcome to Kutty Chutty TV. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பழங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பிள். இது என்ன பழம்? ஆப்பிள். ஆரஞ்சு பழம். இது என்ன பழம்? ஆரஞ்சு பழம். பலாப்பழம். இது என்ன பழம்? பலாப்பழம். எலுமிச்சை பழம். இது என்ன பழம்? எலுமிச்சை பழம். மாம்பழம். இது என்ன பழம்? மாம்பழம். திராட்சை பழம். இது என்ன பழம்? திராட்சை பழம். மாதுளை பழம். இது என்ன பழம்? மாதுளை பழம். சப்போட்டா பழம். இது என்ன? சப்போட்டா பழம். பப்பாளி பழம். இது என்ன? பப்பாளி பழம். செம்புற்று பழம். இது என்ன? செம்புற்று பழம். சேலா பழம். இது என்ன? சேலா பழம். கொய்யா பழம். இது என்ன? கொய்யா பழம். வாழைப்பழம். இது என்ன? வாழைப்பழம். லிச்சி பழம். இது என்ன? லிச்சி பழம். தர்பூசணி. இது என்ன? தர்பூசணி. டிராகன் பழம். இது என்ன? டிராகன் பழம். பசலி பழம். இது என்ன? பசலி பழம். குருதி நெல்லி. இது என்ன? குருதி நெல்லி. அத்திப்பழம். இது என்ன? அத்திப்பழம். முசுக்கொட்டை பழம். இது என்ன? முசுக்கொட்டை பழம். லிச்சி பழம். இது என்ன? லிச்சி பழம். வெண்ணெய் பழம். இது என்ன? வெண்ணெய் பழம். மங்குஸ்தான். இது என்ன? மங்குஸ்தான். ராஸ்பெரி. இது என்ன? ராஸ்பெரி. கொத்துப்பேரி. இது என்ன? கொத்துப்பேரி. பேரிக்காய். இது என்ன? பேரிக்காய். முலாம்பழம். இது என்ன? முலாம்பழம்.
நாவல் பழம். இது என்ன? நாவல் பழம். பேரிச்சம்பழம். இது என்ன? பேரிச்சம்பழம். முந்திரி பழம். இது என்ன? முந்திரி பழம். சீதாப்பழம். இது என்ன? சீதாப்பழம். அன்னாசி பழம். இது என்ன? அன்னாசி பழம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.